திருப்பாவை இருபத்தி ஏழாம் பாடல். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, உன்றனை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடுறும் நெய் பெய்து முழங்கை வழிவார கூடிருந்து குளித்தேலோரெம்பவாய். பாடல் விளக்கம். பகைவரை வென்று சீருடன் விளங்கும் கோவிந்தா, உன்னை வாயார பாடி மனதார நினைத்து வேண்டும் பறையை பெற்று நாடு புகழும்படியான ஆடை ஆபரணங்களையும் அணிமணிகளையும் சன்மானமாக கேட்பதே நாங்கள் பெரும் பயன்களாகும். ஆடைகளையும் வளைகளையும் செவிப்பூக்களையும் பலவித அணிகலன்களையும் அணிந்து மகிழ்வோம். சர்க்கரை பொங்கலாக தித்திக்கும் பால் சோறு மறையும் அளவுக்கு அதில் நெய்யூற்றி சேர்த்து உண்போம். அனைவரும் கூடி அதை சாப்பிடும் பொழுது எங்கள் முழங்கை வரை நெய் ஒழுகும். அதை கண்டு நீ மனம் குளிர வேண்டும் என்று கேட்கிறார்கள். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.